திராட்சை ரசத்தில் இயேசு ஓவியம் வரைந்த கலைஞர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு திராட்சை ரசத்தில் இயேசுநாதர் ஓவியத்தை கோவை குனியமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த UMT ராஜா என்ற கலைஞர் வரைந்துள்ளார். இயேசுநாதர் வாழ்ந்த காலத்தில் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் பழரசம் தீர்ந்தபோது இயேசு தண்ணீரை பழரசமாக மாற்றி அனைவருக்கும் விருந்தளித்தார் என குறிப்புகளில் உள்ள நிலையில் அதனை மையமாக கொண்டு UMT ராஜா திராட்சை ரசத்தில் இயேசுநாதர் ஓவியத்தை வரைந்துள்ளார். வழக்கமாக ஓவியத்திற்கு பயன்படுத்தும் பிரஷ் ஆகியவற்றை பயன்படுத்தாமல் கம்பிகளை கொண்டே 7 மணி நேரம் செலவழித்து இந்த ஓவியத்தை வரைந்துள்ளார்.
டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு திராட்சை பழரசத்தில் இயேசுநாதர் அவருடைய ஓவியத்தை வரைந்துள்ளேன். ஊரில் ஒரு திருமண நிகழ்ச்சியில் பழரசம் தீர்ந்த சமயத்தில் இயேசுநாதர் அவர்கள் தண்ணீரை பழரசமாக மாற்றி அவருடைய முதல் அற்புதத்தை வெளிப்படுத்தினார். அதை வெளிக்காட்டும் விதமாக முழுக்க முழுக்க திராட்சை ரசத்தில் பிரஷ், பென்சில், பெயிண்ட் எதுவும் இல்லாமல் முழுக்க பழரசத்தில் இயேசுநாதர் அவர்களுடைய ஓவியத்தை வரைந்துள்ளேன். கிறிஸ்துமஸ் பண்டிகையை போற்றும் விதமாகவும் உலகமெங்கும் வாழும் கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவிக்கும் விதமாகவும் வெறும் திராட்சை பழரசத்தில் பல மணி நேரம் சமயம் எடுத்து இயேசுநாதர் அவருடைய ஓவியத்தை வரைந்துள்ளேன். கோவை குனியமுத்தூர் UMT ராஜா.